சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமே இடஒதுக்கீட்டுக்கான ஒரே தீர்வு என்றும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்து சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தேர்தல் பொதுக்கூட்டங்களில் கடுமையான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது, தந்தை பெரியார் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்களை கொச்சைப்படுத்தி ஏளனமாக பேசுவது மற்றும் மதம், ஜாதி, இனம் என பேசி கலவரத்தை ஏற்படுத்த தொடர்ந்து முயற்சிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் புகாரில் கூறியுள்ளார். பின்னர் மைக்கை நீட்டினால் அவர் குரங்கு டான்ஸ் ஆடுவது போல் ஆடுகிறார். தந்தை பெரியாரை சீமானை விட புகழ்ந்தவர் யாருமில்லை. சீமான் குழம்பி போய் உள்ளார். பிரபாகரன் தான் சீமானுக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்ததாக கூறுகின்றனர். பிரபாகரனுக்கு வேறு வேலை இல்லையா? இப்படிப்பட்ட ஆட்களை வளரவிட்டால் தமிழகத்திற்கு தீமைதான். சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகழேந்தி குறிப்பிட்டுள்ளார். 7132 கோடி ரூபாய் மதிப்புடைய 7400 ஏக்கர் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அத்துடன் முதலமைச்சரின் வழிகாட்டுதல்களால் திருக்கோவில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மக்களின் உள்ளமறிந்து செயல்படும் முதலமைச்சரின் நடவடிக்கைகளால் மக்கள் மகிழ்ச்சியோடு திருக்கோவில்களில் வழிபட்டு வருகிறார்கள் என்றும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியில் இருந்து நிர்வாகிகள் கூண்டோடு விலகி வரும் நிலையில் ஜெகதீசன் இவ்வாறு அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் 5 பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கட்சி தொடங்கி 15 ஆண்டு காலமாகியும் ஒரு கட்டமைப்பை உருவாக்க சீமான் கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். கட்சி அமைப்பு விதிகளை 3 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி கொடுத்த போதும் அதை சீமான் படித்து கூட பார்க்கவில்லை. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அது இயங்க விதிகள் தேவை. அதைவிட மிக முக்கியம் ஒழுக்கமுள்ள தலைவன். ஒழுக்கமுள்ள மிகச்சிறந்த தலைவன் இல்லாவிட்டால் அனைத்தும் கேலி கூத்தாகிவிடும். பெரியார் குறித்த பேச்சுக்காக சீமான் மறுப்பு தெரிவிப்பார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றும் ஜெகதீச பாண்டியன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த 7 எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தல் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. தொடர்ந்து 3வது முறையாக ஆட்சியை கைப்பற்ற துடிக்கும் ஆம் ஆத்மி, 27 ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்க முடியாமல் போராடும் பாஜக, 2013ஆம் ஆண்டிற்கு பிறகு அரியணை ஏற முடியாத காங்கிரஸ் என 3 முக்கிய கட்சிகளும் தீயாக பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றன.
நாடாளுமன்றத்தில் இன்று காலை 11 மணிக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். முன்னதாக பட்ஜெட் ஆவணங்களுடன் அவர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டு வருமானம் 400 கோடி ரூபாய் என்று தேவசம் போர்டு அறிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 80 கோடி ரூபாய் அதிகமாகும். டெல்லியில் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹெராயின் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 2 பேரை குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். போதைப் பொருள் சப்ளையர் மற்றும் வாங்குபவர் இருவரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்த ஹெராயினையும் பறிமுதல் செய்துள்ளனர். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் 47% நிறைவடைந்துள்ளதாக பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புனேயில் நரம்பியல் தொற்று பாதிப்புக்கு உள்ளான டாக்ஸி டிரைவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழப்பு 3ஆக உயர்ந்துள்ளது. டாக்ஸி டிரைவர் கடந்த 21ஆம் தேதி நோய் பாதிப்பு காரணமாக புனேயில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா நாடுகளுக்கான வரி விதிப்பு இன்று முதல் அமலாவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகள் மீது 25% சீனா மீது 10% வரி விதிக்கப்படும் என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் இராணுவம் கைப்பற்றிய தமிழர்களின் நிலம் திருப்பி ஒப்படைக்கப்படும் என்று இலங்கை அதிபர் உறுதியளித்துள்ளார். இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட வடக்கு தமிழர்களின் நிலங்கள் விரைவில் முழுமையாக அவர்களிடம் திருப்பி தரப்படும் என்று இலங்கை அதிபர் உறுதியளித்துள்ளார். மலேசியாவில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. மலேசியாவில் உள்ள பார்னேவில் பெய்து வரும் தொடர் மழையால் குடியிருப்புகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இந்த கனமழையில் சிக்கி 5 பேர் உயிரிழந்துள்ளனர். 5000த்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர்.